Hi friends, welcome to Kishore kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தை வச்சு ஒரு பணியாரம் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். பழுத்த வாழைப்பழம், ஒரு கப் கோதுமை மாவு, கொஞ்சம் வந்து சர்க்கரையை வந்து நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அவ்வளோதான். இப்போ வாழைப்பழத்தை வந்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கோதுமை மாவில் அரைச்ச வாழைப்பழ பேஸ்ட்டு, அந்த வெல்லம் கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அது இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அது மாதிரி நெய்யை அப்ளை பண்ணி கல் காஞ்சவொடனே பணியாரம் ஊற்றியாச்சு. இப்போ வேகட்டும், திருப்பி போட்டுக்கலாம். ஓகே, ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். நல்லா அந்த வாழைப்பழ ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. இந்த நெய்க்கும் அந்த வாடை சூப்பர். ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம், வேகட்டும். பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு சைடும் வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். வாழைப்பழ பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.